என் தலைவன் வந்துட்டான்டா.
மசத்தை புடுங்கிட்டான் இருடா. ஏல நான் ஜாமியாட்டத்துக்கு இருந்த கூட்டம் இந்த ரெண்டு பொம்பளைய காலை வச்சு ஒரு வழியை காணாமடா.
போயே போயிருச்சுடே எல்லாம்.
ஏய் அப்படி கூட்டத்தை ஆம்பளைய நிப்பாட்டுன்னா என்ன பண்ணணும்னு ஜாக்கெட்டுக்குன்னு கலட்டு.
எதுக்கு ஏன் நாங்க ஜாக்கெட்டை கழட்ட சொல்ற?
ஏ சேட்டஸ் வச்சு தீபாவளி வரைக்கும் எடுக்க மாட்டாங்க தம்பிய.
அதுக்காண்டி இங்க வந்து கழட்டி போட்டு ஆட சொல்றியா நீனு?
அருமையான பிள்ளை, என்ன பண்ணுறது? ரொம்ப கட்டி பிடிச்சா கேமராவை ஜூம் பண்ணி எடுத்து விட்டு ஏஞ்சலுக்கே அனுப்பிவிடுவாங்க. வேலை எப்படி அத்தாச்சி தம்பி பரவாயில்லையா? அத்தாச்சிக்காக மொட்டை ஓட்டியா? ஏ அண்ணே, சந்திரன் தடவை எந்த கோயிலுக்கு? நல்லா இருக்கணும், உன் குடும்பம் நல்லா இருக்கும், கருப்பையும் காப்பாத்தி தரேன். வண்டியூரு கம்மாய்க்குள்ளே ஒத்தையில போகாதடி, பாண்டி முனி வழி வரும் கட்டான கட்டழக பார்த்து வர போய் வருவா என் ஒட்டான பூவழக.
வண்டி ஊருக்கு அம்மாக்குள்ளே
முத்தரவாட கொள்ளுதடா.
ஏய் உனக்காண்டி ஸ்ப்ரே அடிச்சுட்டு வந்து மூத்திர ஆட கொழுதா? நான் மூத்திரம் மேஞ்சிக்கிட்டா உள்ள படுத்து கிடந்தேன்.
பல பிரே பிரே அடிச்சது சரி, பிரேவே கோமியம் பிரே அடிச்சு அப்படித்தாண்டி கேட்க
அதுக்கு தான் உன் பேக்ல இருந்து எடுத்து அடிக்க கூடாதுன்றது.
மேடு உள்வாங்குது.
எங்க மேடு உள்வாங்குது?
அதெல்லாம் நான் காலி போயெல்லாம் கிடையாது.
ஏ
நான் சொன்னது பின்னாடி ரிவல்ஸ் அடி.
ஏண்டா மண்டி போட்டு இதைத்தான் அவ்வளவு நேரம் பாத்தியாடா?
அவன் சொல்லிவிட்டு அப்படியே கொணங்கிட்டானே. மேடு உள்வாங்குது, மேகாத்துல ஜாவிசுது, ஆட்டமாட பழகா மேடை இருக்குடி, நான் அஞ்சு மணிக்கு கிளம்புனது நினப்புடி. இன்னும் ஒரு பத்து நோட்டீஸ் மட்டும் அடித்தாய். வாத்தா வாத்தா,
ஆ நீ பத்து நோட்டீஸ் நான் விடிய விடிய அடிப்பேன், நீ அடிப்பியா?
நாங்க அடிக்க முடியாது, என்ன பண்றது, பூரா நீர் கசிவு.
ஆ ஆ அதுக்கு என்னையா சொல்ற? என்னைய மட்டும் பத்து நோட்டீஸ் அடிக்க.
முத மாதிரி கிடையாது என் தமிழ்நாட்டு ஆளுக.
ஆ
இப்போ அவனால் முடியாட்டாலும் வெல்டிங் வச்சு கம்பியை கொண்டு வருவேன்.
கவலைப்படாதனே தம்பி, ஜெராக்ஸ் அடிச்சு தரனே.
உன் ஜெராக்ஸில் பிறந்த வந்தேன் அவன்.
ஆனால் என்ன ஊரே வெட்டிக்கிட்டு கிடந்தாலும் என் செல்வம் என் தங்கம் வெத்தலை ஓடுறதை விட மாட்டேன்.
அனாவசியமா என் வீட்டுக்கார பேசாதீங்க. போ, என் வீட்டுக்காருங்க.
வீட்டுக்காரா அவர் தவி சென்னையானா எனக்கு ஒரு குட்டி கொடுங்க, நாய்க்குட்டி.
நான் என்ன நாய்க்குட்டி? அவரை பார்த்தா நாய்க்குட்டி மாதிரியா இருக்குது.
அவரை மாதிரி கொடுத்தீங்கன்னா வீட்டில் எந்த பையனும் வரமாட்டேன். அப்படியே நின்றுச்சுன்னா தான்.
ஆத்தே.
அப்போ நீங்கள் எனக்கு வந்து அண்ணி வேணும்.
ஏ
ஆனால் அண்ணிட்ட நீ
ஏ என்ன கேக்குற?
அண்ணிட்ட நீ என்ன சொன்னேன்னு கேட்க வரேன். இவ்வளோ கூட்டம் இங்கே உட்காந்துருக்க எதுக்கு?
எதுக்காண்டி உட்காந்துருக்காங்க?
ஐயா எனக்கெல்லாம் கிடையாது, இங்கே இரு. ஒன்னே அந்த ஜாந்தியும் பார்த்துட்டாங்க என் தம்பி. சரி லேஜா காலக்கெல்லாம் தூக்கும்னு அவங்களும் லைட்டை ஆன் பண்ண பண்ணி தான் இருக்கேன். கடைசியில் கரண்ட் விட்டு விட்டு வர்றதுனால பீஸை பிடிங்கிட்டாங்க.
ஒருத்தன் ட்ரெஸ் மாத்துற இடத்துக்குள்ள இருந்து ஓடியாந்தாயாப்பா.
ஐயா அந்த விழா கமிட்டி என் தம்பிகளா, ஒரு பய உள்ள ட்ரெஸ்ஸு மாத்திரக்குள்ள உள்ள வந்துட்டு கண்ணாடியோட வந்தான்டா, யாருன்னு தெரியல. அவன் எப்படியோ பால் கவுச்சி அடித்து வந்திருக்கேன்.
யோ என்ன நினைச்சிருக்க உன் மனசுல?
ஆனால் உள்ள நுழைஞ்சவன் தெரியும் மூத்தர கவுச்சின்னு. நீங்கள் இருந்த மூத்தரத்தை பார்த்துட்டு அங்கிட்டு போய் வெட்டிட்டாரடா அவன்.
தலைவா அதெல்லாம் எங்க இருந்த தலைவா?
எத்தனை நாள் உன் கவட்டுக்குள்ள லைட் அடிச்சுக்கிட்டு இருந்தேன். ஒத்துரா வெண்ண மைனே. ராணி, ஆம்பளைகளை அனுசரிச்சுக்கிட்டீங்கன்னா பொம்பளை ஆளு கால காலம் தள்ளலாம்.
என்னங்க நான் எதுக்கு அனுசரிக்கணும்? நான் காலம் தள்ளுறது சரிங்க.
என்கிட்ட இந்த எத்து பல்ல வச்சுக்கிட்டு பேசுனீன்னு வைவேன், கம்பு கூட்டம் மோந்து வாத்துக்கிட்டு அறையுவேன்.
ஏ இங்காரியா இந்த மாதிரிலாம் பேசினேன்னு வச்சுக்க
இது என்ன புது அறையா இருக்குன்னு?
ஆ
காது இதெல்லாம் கிழிச்சு விடுவேன்.
தலைவடா
ஏலே, நான் பேசுகிற
ஆமாம்,
தலைவா,
ஒவ்வொரு ஆ ஓன்ட்ட வைக்காட்டா உன் சிமெண்ட் முடியல வச்சுக்கிறேன்.
உன் சேட்டையெல்லாம் ஏங்கிட்ட வச்சுக்காத. ஆ யாரை பார்த்து சிம்முடு முடி அடிச்சேன்னு வச்சுக்க தெரிச்சு போந்துருச்சு.
மட்டை கம்பை நீட்டினா உன் சாந்து சட்டி நனைஞ்சு போவேன்.
நான் போடுற ஓட்டில் மட்டை கம்பு தெரிச்சு போந்துருச்சு.
உங்களை தெரிச்சுக்கிட்டா பிசுற வச்சு உன் கப்ளிங்க
பவருடா.
கிழிச்சு புரியும் கிழிச்சு. என்ன இவ்வளோ நேரம் எனக்கு சப்போர்ட்டா இருந்தா இப்போ போய் அங்கே.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஊரை என் தம்பியை ஊரை இந்த வசனம் தான்டா பேசணும். ஏய் கப்ளிங்க மாத்திட்டேன்டா.
அது என்ன கப்ளிங்கு?
கப்ளிங்க என்னன்னு தெரியலன்னா நீ கொஞ்சம் குனிவேன்.
ஏ என்ன எதுக்கியா குனியா சொல்ற? ஏய் ஏ ராதா, என்ன எதுக்கியா இப்போ குனிய சொல்ற?
அண்ணே விவரம் தெரியாத பிள்ளையா இருக்குல்லே.
ஏத்தா நீ நிமிந்து நின்றா அது கப்ளிங், நீ குனிஞ்சேன்னா அது மாட்டு லாடம்.
ஆ இருங்க, இத இங்க ராதா
இந்த மாதிரி என் தம்பியை நல்லா இருக்கணும், உங்களுக்கு நல்ல நல்ல கப்ளிங்காக கிடைக்கணும்.
இங்க இருங்க, இங்க வாங்க. இதை இங்கிலீஷ்ல எப்படி சொல்லுவீங்க?
ஆ இங்கிலீஷில் இன்னைக்கு சொல்கிறேன், அது பேர் டொங்கா.
இங்கிலீஷ்ல ஆ ஆமா, டொங்காசுனா என்ன?
டொங்காசுன்னா என்னன்னா டொங்கின்னு சத்தம் வராத அளவுக்கு அவங்க
ஆ என்ன பண்ணணும்?
ஈர துணியை நினச்சிக்கிட்டு அவன் ஐயோ இது நாடகமாக செக்ஸ் பட மாட்டான். என் தம்பிகளுக்காக நான் எவ்வளோ அசிங்கம்.
என்ன எல்லாரும் இறங்கி போயிட்டாங்க, எல்லாம் இறங்கி போயிட்டாங்க.
ஏன் ஓசு இருக்கான்னு பார்க்க போயிருக்காங்க. ஏன் அதுக்கு பேர் டொங்காசு அப்படின்னா,
ஏன் அதாகப்பட்டது?
நீ டொங்கு
ஆ நான் டொங்கா.
நீ டவுன் பண்ணு, இப்படி டொங்குன்னு பண்ணுவேன்.
டொங்.
டொங்கு அவ்வளோதான், அவன் டங்குன்னு அடிச்சிருவியா.
என்னைய என்னைய வச்சு சொல்லி காட்டிக்கிட்டு தெரியுற?
அப்போ போய் ஜெயிலாவை கூட்டு வா.
இங்கேரியா சும்மா அறியா, தேவையில்லாம பேசுனே வச்சுக்க.
இங்கே வாரியா இங்கே வாரியான்ற எப்போ காட்டுவேன்?
ஆ ஆத்தே பயம்.
இறங்கி ஒன்றும் பண்ண முடியாது. சூம்பு பண்ண முடியாதுடா. புருஷன் முரட்ட ஆள்றா. ஏற்கனவே அவன் அர்னால்ட்டு மாதிரி இருக்கேன். இவங்க எடுத்து போட்டுறாங்க. அவன் அதை பார்த்துக்கிட்டு என்ன எம்கேஆர் வாட்ஸ்அப்பில் ஒரு மாதிரியா வந்திருக்கு, புதுக்கோட்டை வரும்போது உன்னை வெட்டுறேன்றேன். நீ எனக்கு சின்னம்மா வேணும்.
நான் எப்படிங்க உங்களுக்கு சின்னம்மா வேணும்?
பயந்தையும் ஊரா அப்படித்தான் சொல்லுவாங்க. நிறைய பேர் அப்படித்தான் வீட்டுக்கு போயிடுவாங்க. லவ்வர்னு நினச்சி போனவுடனே அங்கே அவங்க அப்பா அப்பா பார்த்தான்னு வையே, என்ன தம்பி யார் தம்பி அப்படின்னு. இல்லை அக்காட்ட அந்த புக்கு வாங்க வந்தேன் அப்படின்றேன். நாங்கெல்லாம் ஜமாளிக்கிறதுல என் ஆம்பளை மிஞ்சி உலகத்தில் யாரும் கிடையாது.
யாரும் கிடையாது.
கை தட்டலாம். இப்போ நான் வாத்தியாரே என் தம்பிகளுக்கு பூரா பாடம் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
பாடம் எடுத்துக்கிட்டு இருக்கீங்களா?
நாளை பொண்ணு அப்போ தானே படக்குன்னு போவாங்க.
எப்படி இப்படியா பாடம் எடுத்துக்கிட்டு இருக்கிறது?
அப்போ நீ உள்ள வா.
உள்ள வந்தா நீங்க பாடம் எடுக்கிறது இல்லை நான் உனக்கு பாடம் எடுக்கிறதா?
உள்ளே வந்தேன்னா உனக்கு லேசாக சேவிங் பண்ணி விடுறேன்.
ஏ
யானை கதை. இப்போ நான் தான் யானையா, ராணி சிறி தான் எலி.
ஆ
நீ என் முதுகில் ஏறு.
நான் உங்க முதுகுல என்ன நீங்க என்ன பண்ணுவீங்க?
ஆ நான் நீர் கசியோடு நிற்பேன்.
யானை முதுகுல ஏறி உக்காந்த எலி எப்படி இருக்கும்?
இல்லை நான் எலி, நீ யானை.
ஆ
என் தம்பியை ஊரா என்னன்னா அவங்க எறும்பு.
ஆ
உன் தொடையிலெல்லாம் ஏறுவாங்க, ஏறி கடிச்சு வைப்பாங்க. நீ புதுக்கும் போது அப்படியே அடியே அடியே ஐயோ ஐயோ அதெல்லாம் கிடைக்காது. முத சாப்பிட்டது அவங்க.
நான் விரட்டி விட்டுருவேன், எறும்பை நசுக்கி புடுவேன்.
நீ நசுக்கி விட்டேன்னா உன் ரத்தத்தை குடிச்சு விட்டு தானே சாவும். இப்போ இங்கே வாடா, வஞ்சகம் இல்லாத.
நான் வரமாட்டேன் போ.
இப்போ நூறுரூவா தர்றேன், தச்சனை வைக்கிறேன் தங்கம். இது பூராமே சொந்த இதா.
ஏய் சொந்த என்ன நீ எப்ப பார்த்தா சந்தேகமாவே கேக்குற?
ஆனால் உனக்கு எப்படியோ கரையை முத்து நல்லா இருக்கு. ஆனால்
என்னத?
யானை லூப்பா யானை கதை சொல்லி தாண்டா கூட்டம் பூரா கிளம்பிட்டேன் மூடாயி. இப்போ இந்த கதை சொல்லவா உனக்காக? ஒரு எறும்பு
ஒரு எறும்பு
ஒரு எறும்பு உன்னைய விரும்பிச்சான்.
என்னைய விரும்புனுச்சு.
அந்த எறும்பு
நான் எறும்பை என்ன பண்ணேன்?
நீ அதை பிடிச்சிக்கிட்டு
ஏய் எறும்பை புடிச்சுக்கிட்டு எறும்பு எறும்பு எங்க இருக்கு நான் அதை புடிச்சுக்கிட்டு பண்ணேன்னு சொல்றாப்லையா?
என்னது?
இந்த பிள்ளைய எறும்பு விரும்பிச்சான்.
ம்
அப்போ அந்த பிள்ளை சொன்னிச்சான், உனக்கு ஓசி முட்டுக்கானா இருக்குன்னு சொன்னோடனே அந்த எறும்பு திருச்சியில் போய் ஜிம்மில் இப்போ பெருசாகி
ஆ ஜிம்முக்கு போனா பெருசாகுமா?
ஆ, நல்லா பெருசாக ராணி.
ஐயோ வாய்.
எத்தனை பெண்கள் இருந்தாலும் என் ஆண் சமக்கு யாரும் கிடையாது.
ஆ
எல்லா
ஏன் ஆண்களை ஆண்களை சொல்றேன் தெரியுமா?
ஏன்
எல்லாரும் ஜிம்முக்கு போங்க.
அது இல்லடா தம்பி, என் ஆண்களை எப்படி நான் சொல்றேன்னா, என் ஆண்கள் மாதிரி எந்த உடையாக இருந்தாலும் அதை போட்டுக்கிட்டு எங்கே வேணாலும் அதை ரோசம் பார்க்காம போகக்கூடிய ஆம்பளை.
எப்படி? ஆ
சட்டியே போடலைன்னா என்னண்ணே பண்றது?
அது வந்து ஏர்கூலர் தேவையில்லை.
அடுத்த வருஷத்துக்கு நான் புதுசா மாடலா ட்ரெஸ் தைச்சிட்டு வரலான்னு பாக்குறேன்.
எப்படி முண்டமா தெரியுது மாதிரி.
ஆமாண்ணே, போற ட்ரெஸ் கண்டுபிடிச்சிருக்காங்களே.
ஏற்கனவே உன் நாடகத்துக்கு கூட்டம் தாங்க முடியல. இல்லை நான் அதுல வேற வந்தேன்னா இனிமேல் அவ்வளோதான்.
ஏங்க நீங்கள் நல்ல ட்ரெஸ் போடுங்க, ஆனால் கப்ளிங்கிட்ட மட்டும் ஜிப்பு வைங்க.
ஆ கப்ளிங்கிட்ட மட்டும் ஜிப்பு வைக்க சொல்றாப்லையா?
ஜிப்பு வச்சிங்கன்னா என் தம்பி பூரா அதை அப்படி எடுத்துட்டு அதில் அப்படியே ஊதுவத்தி அடி அப்படி வச்சாரு.
என்னைய யூடியூப்ல போடுவீங்களா?
பண்ணி வச்சோன்னா உள்ள கூட வச்சோன்னா உள்ள யூடியூப்லேயே போடுறேன்.
ஏய் என்னையா சொல்ற?
நான் அப்படி கவிச்சுலாம் பேச மாட்டேன். ஏய் குத்தாட்டப்ப போட போனேன். ஆளை பார்த்தா குட்டையா இருக்கா,
ஆளை பார்த்தா குட்டையா இருக்கா?
ம் ஐயோ ம்
இவ லக்கேஜ பூரா தூக்கி இருக்கா.
எப்படியா சொல்ற? முத்தம் கொடுக்குறாப்ல.
இது நிறைய பேர் என்னமோ சொல்றீங்க. இது பேர் என்ன தெரியுமா?
ஹார்ட்.
ஆட்டு கிடையாது. இது பேர் இப்படின்ட்டாங்கன்னா லேசாக விரிச்சு வைன்னு அர்த்தம்.
தலைவட்டா தலைவட்டா.
நான் இனிமே சொல்ல மாட்டேன் போயா.
ஏய் நான் பயங்கர ஆராய்ச்சியாளர்.
இதெல்லாம் எங்கல யோசிப்ப?
இப்போ இந்த பிள்ளை என்ன சொன்னாலும் கேட்காதுல்ல, இப்போ கேட்க வைப்பேன். காலை இழுச்சு வை, காலை இழுச்சு வை.
ஏ ஏன்
ஆ இந்தா.
ஏ போயா.
இவ்வளோ பத்தாதான் அதுக்கு இப்படி
ராணி.
என்ன அது?
அது காலை தூக்கிறது.
Oh yeah.
இந்த வந்துட்டால director.
Oh my God, oh my God, oh my God.
ஆளை பார்த்தா நல்லா இருக்கா,
ஆளை பார்த்தா நல்லா இருக்கா?
புதுக்கோட்டை எங்க அத்தை மக ராணி சிரி சிரிப்புக்கு சொந்தக்காரிடா.
சிரிப்புக்கு சொந்தக்காரிடா.
ஒரு சா வயிற்றுக்காக இந்த தமிழ்நாட்டுல எத்தனை பெண்கள் கஷ்டப்படுது பாருடா. யமன் இங்க வாரு நல்லா பாரும்மா, இந்த மேடையில ஆடவாம்மா. பூவரசு இந்த வந்து அட இங்க வந்து நல்லா பாரும்மா, நீ காலை நல்லா ஆட்டி பாரும்மா.